அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆடி மாதம் பதினெட்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை. ராகு காலம் நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை, குளிகை மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, யமகண்டம் பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை. இன்று பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு மூன்று கடகலக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. உங்களுக்கு வராகி அம்மன் பிடிக்கும் அப்படின்னா வராகி தாய்க்கு போற்றி போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. மேலும் சிவபெருமான் தான் பிடிக்கும் அப்படின்னா சிவ சிவ ஓம் நமச்சிவாய என்ற மந்திரங்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்கா? இந்த சந்தேகங்களை நீங்கள் தீர்த்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றிகரமான நாள் என்பதால் இந்த நாளை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களிடம் இன்று நம்பிக்கையும் உறுதியும் அதிகமாக காணப்படும். பணியை பொறுத்தவரை பணிகளை மகிழ்ச்சியோடு ஆற்றி முடிப்பீர்கள். இன்று உங்களுடைய நேர்மறையான அணுகுமுறை உங்களை வெற்றியின் உச்சத்திற்கு அழைத்துச் செல்லும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது வீட்டில் விருந்தினர் வருகையால் இன்று மகிழ்ச்சி நிலவும். இதனால் நீங்கள் மிகவும் உற்சாகத்துடனும் உறுதியுடனும் காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுடைய மனதில் இருந்து கொண்டே இருக்கும். கையில் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் சிறந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பணிகளை சுமூகமாக மேற்கொள்வீர்கள். இன்றைய முக்கியமான நடவடிக்கைகள் உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியின் தரம் பாராட்டை பெறும். இன்று பணிகளை உறுதியுடன் ஆற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நகைச்சுவை உணர்வு காரணமாக துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இது உறவை வலுப்படுத்த உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை முன்னேற்றகரமானதாக இருக்கும். நீங்கள் பணத்தை சேமிக்கும் நிலையில் இருப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் சிறந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள். நகைச்சுவை உணர்வால் இன்று சிறப்பாக உணர்வீர்கள்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீகத்திற்கு நேரம் ஒதுக்குவது நல்லது. இதன் மூலமாக பிரச்சனைகள் தீரலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை ஆற்றுவதில் தாமதங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். இன்று உங்களது பணிகளை திட்டமிட்டு ஆற்றுவது சிறப்பு. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனைகள் காரணமாக இன்று குழப்பமான மனநிலையில் இருப்பீர்கள். இது உங்களது துணையை வருத்தமுற செய்யலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்காது. கூடுதல் செலவுகள் ஏற்படலாம். இன்று அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தந்தையின் உடல்நலத்தில் கவனம் செலுத்த வேண்டும். அதற்காக பணம் செலவு செய்ய நேரிடலாம். இன்று தந்தையை முறையாக கவனிக்க வேண்டியது நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தன்னம்பிக்கை குறைந்து காணப்படலாம். தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். ஆனால் இன்று அது மிகவும் கடினம். பணியை பொறுத்தவரை பணியில் அவ்வளவாக முன்னேற்றம் காணப்படாது. கூடுதல் பணிகளை செய்ய நேரிடலாம். பணியில் அதிக கவனம் வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பழகும் போது உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையிலான நல்லிணக்கம் பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்காது. வரவை விட செலவு அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக கால் வலியால் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. உடற்பயிற்சி மேற்கொள்வது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சி குறித்து மகிழ்ச்சி அடைவீர்கள். இன்று தைரியமான போக்கின் காரணமாக சிறப்பாக உணர்வீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் நல்ல பலன் கிடைக்கும். பயணங்கள் இன்று ஏற்படலாம். அது உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நேர்மறையான அணுகுமுறையை மேற்கொள்வது உதவியாக இருக்கும். பொறுப்பு மற்றும் உற்சாக மனப்பான்மை உங்களிடம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை கையில் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு திருப்திகரமானதாக இருக்கும். முதலீடு மற்றும் சேமிப்பதற்கான ஆற்றல் காணப்படும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். உங்களிடம் இருக்கக்கூடிய உற்சாகமும் ஆர்வமும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்காது. இன்று நம்பிக்கை மற்றும் லட்சியங்களை உணர நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் மோதல் ஏற்படலாம். பணிகளை பொறுமையாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும் போது கவனம் வேண்டும். கோபம் கொள்வதால் உறவில் நல்லிணக்கம் கெட்டு போகலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை அவ்வளவு சிறப்பாக இருக்காது. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய உடல்நலத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. விரைவில் சோர்ந்து போவீர்கள். இது உங்களுக்கு சற்று வருத்தத்தை கொடுக்கலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவதன் மூலமாக மகிழ்ச்சியாக இருக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியில் சிறந்த பலன் காண இன்று கவனமாக பணியாற்ற வேண்டும். தொழில் சார்ந்த அணுகுமுறை மிகவும் சிறப்பு. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான சந்தேகம் மோதலை ஏற்படுத்தலாம். இன்று புரிந்துணர்வை ஏற்படுத்த சந்தேக போக்கை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை முன்னேற்றகரமானதாக இருக்காது. பணத்தை பொறுத்த முக்கிய முடிவுகள் எதையும் இன்று எடுக்க வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் அதிக கவனம் வேண்டும். செரிமான பிரச்சனைகள் மற்றும் கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் யதார்த்த அணுகுமுறை மற்றும் தொழில் சார்ந்த அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இது உங்களது வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். அமைதியாக இருப்பதன் மூலமாக நல்ல பலன் காணலாம். பணியை பொறுத்தவரை பணியில் மும்முரமாக இருப்பீர்கள். பணியிடத்தில் மாறுதலுக்கு ஏற்ப பணி செய்ய நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்ப உறவினர்களிடம் நட்போடு நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. இதனால் குடும்ப வட்டார உறவில் நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை ஸ்திரமானதாக இருக்கும். வரவும் செலவும் சமமாக காணப்படும். நிதி சம்பந்தமான முடிவுகளை எடுப்பது உசித்தம் அல்ல. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். மகிழ்ச்சியாக இருப்பதன் மூலமாக ஆரோக்கியத்தை தக்க வைத்துக் கொள்ளலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தொடர் முயற்சியின் மூலமாக இன்று அனைத்திலும் வெற்றி காணலாம். நேர்மறையான எண்ணங்களை பராமரிப்பதன் மூலமாக அதிர்ஷ்டத்தை காணலாம். இன்று பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் ஏற்படலாம். அதன் மூலமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவை காணப்படுகிறது. மகிழ்ச்சியான மனநிலையை உங்களது உணர்வுகளையும் துணையிடத்தில் பகிர்ந்து கொள்வீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பண வரவிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆன்மீக காரியங்களுக்கு பணத்தை பயன்படுத்துவது சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தேக நலன் சிறப்பாக இருக்கும். உங்களிடம் காணப்படக்கூடிய நேர்மறை எண்ணம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையிலான சரியான முடிவுகளை உங்களால் எடுக்க முடியும். இன்று நன்மைகள் நடக்கும் நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை உங்களது பணிகளை ஆர்வத்துடனும் உறுதியுடனும் ஆற்றுவீர்கள். சுய முயற்சி காரணமாக நன்மை அடைவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களது துணையுடன் விருந்துகளில் கலந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். சமூக வட்டாரத்தில் கலந்து பழக முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். நிதிகளில் இன்று முதலீடு செய்வது நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். உங்களிடம் இருக்கக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பானதாக அமையும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களை நீங்கள் உற்சாகமாக வைத்துக் கொள்ளுங்கள். தேவையற்ற எண்ணங்களை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியில் அதிக கவனம் வேண்டும். பணிகள் இன்று அதிகமாக இருப்பதன் காரணமாக தவறுகள் ஏற்படும் சூழ்நிலை இருக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடு காரணமாக இன்று வாக்குவாதங்கள் ஏற்படலாம். நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கவனமின்மை காரணமாக பண இழப்புகள் ஏற்படலாம். தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடற்பயிற்சி மற்றும் தியானம் மேற்கொள்வது ஆரோக்கியத்திற்கு சிறப்பு. இருமல் பிரச்சனைகள் ஏற்படலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களில் அதிக கவனம் வேண்டும். எதிர்மறை உணர்வுகள் உங்களுக்கு கவலையும் குழப்பத்தையும் உருவாக்கும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சிறப்பானதாக இருக்காது. பணியில் ஏற்படக்கூடிய தவறுகளால் கவலை கொள்வீர்கள். எச்சரிக்கை வேண்டும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை தகவல் பரிமாற்றம் இல்லாத காரணத்தால் துணையுடனான நல்லிணக்கம் கெட்டுப்போகலாம். துணையுடன் தெளிவாக பேச வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்காது. பணத்தை சிறப்பாக கையாள முடியாத சூழ்நிலையும் உருவாகலாம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. சளி மற்றும் தொண்டை பிரச்சனைகளுக்கு ஆளாக நேரிடலாம். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.